ஹாய் வேஸ், இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் தமிழர் திருவிழாவையொட்டி எங்கள் ஊர் இளைஞர்கள் இன்விடேஷன் வச்சுருக்காங்க. இதில் எங்களையும் இன்வைட் பண்ணியிருக்காங்க. மகளிர் சுய உதவி குழுவையும் விழாவில் கலந்துக்கின்னு சிறப்பிக்கணும், அடுத்தது ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதனால் அவசியம் பை இந்த ப்ரோக்ராமில் கலந்துக்கணும், இன்வைட் பண்ணிட்டு போயிட்டாங்க. ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. போகலாம், ப்ரோக்ராமுக்கு போகலாம் வாங்க. ஹை வேஸ், காணும் பொங்கலுக்காக இது எங்கள் வீட்டு வாசலில் போட்ட கோலம். காணும் பொங்கல் அன்னைக்கு ஆக்சுவலி கோலம் போடக்கூடாது. இது கோல போட்டிக்காக போட்ட ஒரு கோலம். அது ஃபுல்ஃபில் பண்ணல, இன்கம்ப்ளீட்டாக இருக்குது. ஆனாலும் கோலம் நல்லா தான் இருக்குது. ஹைவேஸ், எங்கள் ஊரில் காணும் பொங்கல் திருவிழா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பசங்கெல்லாம் பைக்கில் வந்துட்டுருக்காங்க. கோல போட்டி நடந்துன்னு இருக்குது.
முதல் பரிசு புகழ்,
கோலம் சூப்பராக போட்டிருக்காங்க. கோலத்தை யாரும் கலைக்காம காவ காத்து உட்காந்துட்டு இருக்காங்க.
இரண்டாவது பரிசு சுந்தரராஜ்,
ஹாய் சொல்லுங்களா.
மூன்றாவது பரிசு ரோஹித். உணவு அருந்திவிட்டு மாரியம்மன் கோவில் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
வேடிக்கை பார்க்கறதுக்கு அங்கங்கே ஜனங்கள்லாம் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஐஸ்கிரீம் கடை.
மகளிர் அணி சார் ஆறு டு எட்டு மாணவிகளுக்கான ஓட்டப்பந்தயம்.
ஹை வெஸ், பசங்களுக்கான ஓட்டப்பந்தயம் இங்கே தான் நடந்துட்டு இருக்கு, பார்க்கலாம்.
மாணவ மாணவிகள் ஓட்டப்பந்தயம் போட்டி நடக்கும் இடத்திற்கு
இந்த வாசலில் ஒரு கோலம் போட்டிருக்காங்க. கோலமெல்லாம் ரொம்ப கோலாகலமாக இருக்குது. சின்ன பசங்களுக்கான ஓட்டப்பந்தயம், சிறுவர்களுக்கான ஓட்டப்பந்தயம். யார் வின் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
அங்கிருந்து
இந்த பக்கம்லாம் டீனேஜ் பார்த்துட்டு இருக்காங்க.
போடுவான். அதெல்லாம் எடுத்துட்டு போனது
இந்த பக்கம் விழா கமிட்டியினர் விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவங்க தான் எங்கள் ஊர் யூத்து.
ஆறு டு எட்டு மாணவ மாணவிகள் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
நல்லா சொல்லுங்கள். ஹாய், இவங்க தான் யூத்து. எல்லாருமே ஒரு பாட்டுக்கு வருங்கால இளைஞர்கள். இவங்க ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆட போகிறாங்க. அதுக்காக தயார் நிலையில் இருக்காங்க. ஹாய், ஓகே, பாய். பசங்க ஓட்டப்பந்தயத்தில் வேகமாக வராங்க. யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். அந்த ரெண்டு பேர், அந்த பையன் ஒன்று வந்துட்டாங்க. First, second, third. Hi Krithi, hi சொல்லு. ஏய் ஹாய் சொல்லுங்கடி. ஹாய், ட்ரெஸ் சூப்பராக இருக்கு கிருத்தி, உன் ட்ரெஸ் சூப்பராக இருக்கு. ஆ, அவங்க ட்ரெஸ்ஸும் சூப்பராக இருக்கு. ஹாய் சிவானி, உங்கள் ட்ரெஸ் ரொம்ப சூப்பராக இருக்கு. ஒரு ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. ரெண்டாவது ரவுண்டு. ஹாய், பாரம்பரிய ட்ரெஸ்ஸா இது?
ஹாய் ஹாய் சொல்கிறா. ஹாய். ரெண்டாவது ரவுண்டு ஓட்ட ஓட்ட பந்தயமா? ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு வந்தவங்களுக்குலாம் ரெண்டு ரவுண்டு விட்டுருக்காங்க. அந்த ரெண்டு ரவுண்டில் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு வந்தவங்கள மறுபடியும் சேர்த்து மறுபடியும் ஓட விட போகிறாங்க. யார் வின் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
முகிலரசு
பசங்க ரெடியாக இருக்காங்க, தயார் நிலையில் தயார் நிலையில் இருக்காங்க. ஆ எங்கள் வீட்டு சஞ்சய் குட்டி அவரும் கலந்துட்டு இருக்காரு விழாவில், போட்டியில். ஆரஞ்சு கலர் சட்டை போட்டிருக்காரு பாருங்க, அவர் தான் எங்கள் வீட்டு ஹீரோ சஞ்சய் குட்டி. அவரும் ஓட பார்க்குறாரு. அதாவது ரெண்டு ரவுண்ட் போயிட்டாங்க. அந்த ரெண்டு ரவுண்டில் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு வந்தவங்கள இப்போ ஓட விடுறாங்க. Ready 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 ready.
வழக்கம் போல் நடைபெறும் வழக்கம் போல் நடைபெறும் திருக்குறள் போட்டி இந்த வருடம் நடைபெற இருக்கிறது.
விழா கமிட்டியினர்.
திருக்குறள் ஒன்னாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பத்து திருக்குறள் சொல்பவருக்கு பரிசு காத்து கொண்டிருக்கிறது. ஆறாம் வகுப்பு முதல்
ஓ அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திர சொல்லு இவனோட இருக்காது யாரோ யார் இவனோ யார் அறிவா ஆழம் வேறிவனோ.
திருக்குறள் போட்டி நடக்குது பாரு. ஒன்னாம் அவர்கள் எங்கிருந்தாலும் விழா வருகிறது.
ஹாய். இந்த ஓட்டப்பந்தயம் அப்படியே நடந்துட்டு இருக்கட்டும் ஒரு பக்கம்.
வாசு வாசு அவர்கள் விழா கவனித்து விட்டு செல்லுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
நம்ம அப்படியே மாரியம்மன் கோயில்கிட்ட போகலாம். அங்கே வந்து திருக்குறள் போயிட்டுருக்கோம். பத்து திருக்குறள் சொல்கிறவங்களுக்கு ஒரு ப்ரைஸுன்னு நான் போய் சொல்லிட்டு முதல் ப்ரைஸ் வாங்கலான்னு இருக்கேன்.
பங்காளி வாசு அவர்கள் பார்த்து பத்திரமாக போய் வாருங்கள்.
வாங்க போகலாம்.
ஆறு டு எட்டு பதினைந்து திருக்குறளும், ஒன்பது டு பத்து இருபது திருக்குறளும்,
வளையல் கடை. என்ன அக்கா வளையல் கடை ஓடுதா? ஓடுதா வியாபாரம்?
பதினொன்று டு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகள் முப்பது திருக்குறள் சொல்லும் மாணவ மாணவி அனைவருக்கும் பரிசு காத்துக் கொண்டிருக்கிறது.
பிஸ்னஸ் போதா? போகுது. பாருங்க, அந்த காலத்து வளையல், கொத்து வளையல், அந்த காலத்து வளையல். நடைபெற வேண்டிய தமிழர் திருநாள் விழா இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. போகி பொங்கல், தைப்பொங்கல், மாட்டுப் பொங்கல் மற்றும் காணும் பொங்கல். இந்த பொங்கல் விழாவினை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் இளைஞர்களுக்கும், விழாவில் கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டிகளில் சிறப்பித்துக் கொண்டிருக்கும் சிறுவர் சிறுமியர்களுக்கும், விழாவை காண வருகை புரிந்த பெரியவர்கள், தாய்மார்கள் மற்றும் எங்கள் ஊர் மருமகன்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் விழாவை வாழ்த்துக்களை கூறுவதுடன் இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று மகிழ்கிறோம்.
இப்பதான் ஸ்டார்டிங்க.
இப்பொழுது தமிழ்
பைக் யார் அது உள்ள?
தமிழ் திருமகன் திருமகன் செல்வ மகன் சேமிப்பு திட்டம், செல்வ மகள் சேமிப்பு திட்டம் கேள்விப்பட்டிருக்கோம். சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்கீமு இது. வந்து நம்ம இளைஞர்களோட ஸ்கீமு தமிழ் திருமகன்.
தமிழ் திருமகன், தமிழ் திருமகள் கொஞ்சம் வித்தியாசமான போட்டி. இந்த போட்டியோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய காலத்துல எல்லாருமே ஆங்கில மோகம். அதனால இங்கிலீஷ் கற்றுக்கணும், ரெண்டு கண்ணு நமக்கு முக்கியம்னு சொல்லுவாங்க. ஓகே,
ஒன்பதாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு மாணவ மாணவிகள் போட்டி நடக்கும் இடத்திற்கு செல்லவும். ஒன்பதாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு இதோ ஒரே நிமிஷம் இருப்பா. போட்டி ஒன்பதாம் வகுப்பு மாணவர்கள் மற்றும் மாணவிகள் ஓட்ட
யாராவது நான் நல்லா தமிழ்ல பேசுவேன் அப்படின்றவங்க வாங்க, வரவேற்கிறோம். Thank you.
ஆறு டு எட்டு பதினொன்று பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புக்கான பெண்களுக்கான ஓட்டப்பந்தயத்தில் முதல் பரிசு
டிஸ்கஸ் பண்ணி யாரு ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் சொல்லலாம். அர்ஜுன வெட்டியா நிக்கிற.
அபியா என்னாச்சு? முதல் பரிசு பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் ஓட்டப்பந்தயத்தில் முதல் பரிசு அகிலா.
போன் பண்ற, டேய் போன் பண்ணு.
இரண்டாவது பரிசு பார்வதி. பவித்ரா. என்ன இது?
அவ்வளவுதான்.
என்ன என்ன?
போட்டியில் கலந்து கொண்ட பெண்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். தோல்வியோ வெற்றியோ எல்லாரும் அந்த போட்டியில கலந்துக்கோங்க. அப்பதான் உங்களுக்குள்ள திறமை வெளியே வரும்.
பதினொன்னு.